Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். லூக்கா 16ஆம் அதிகாரம் 10வது வசனம். கொஞ்சத்திலே உண்மை உள்ளவன் அநேகத்திலும் உண்மை உள்ளவனாய் இருக்கிறான். பாருங்கள், அழகான ஒரு வார்த்தை. கொஞ்சத்திலே உண்மை உள்ளவன் அநேகத்திலும் உண்மை உள்ளவனாய் இருக்கிறான். இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில் உண்மை உள்ள ஒரு ஜீவியம் இல்லை. தேவன் எதை விரும்புகிறார் என்றால் உண்மையை விரும்புகிறார். இன்னைக்கு பாருங்களேன், ஒரு சின்ன விஷயமானாலும் அதில் பொய் சொல்லுகிறோம். இன்றைக்கு இந்த விஷயம் நடக்கணும், இது பெரிய காரியம் இல்லை, நம்ம பெரிய பொய் சொல்ல வேண்டாம், சின்ன பொய் நம்ம சொல்லுவோம், ஆண்டவர் மன்னிச்சிருவார். அப்படி அல்ல. வசனம் சொல்லுகிறது, கொஞ்சத்திலே ஒருவன் உண்மையாக இருந்தால் அவன் அநேகத்திலும் உண்மை உள்ளவனாய் இருப்பான். பாருங்க, உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கொஞ்சத்திலே நீங்கள் உண்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். பாருங்க, பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறது, 5 தாளந்து கொடுக்கப்பட்டது, 2 தாளந்து கொடுக்கப்பட்டது, ஒருவனுக்கு 1 தாளந்து கொடுக்கப்பட்டது. ஆனால் அந்த 5 தாளந்து உடையவன் என்ன செய்தான்? அந்த தாளந்தை அவன் பெருக்கினான், உழைத்தான். 2 தாளந்து உடையவன் அவனும் உழைத்தான், அதை பெருக்கினான். ஆனால் அந்த 1 தாளந்தை உடையவனோ சோம்பேறியாய் அதை நிலத்தில் புதைச்சி வச்சதுனால அவன் பலனை பங்கடைய முடியவில்லை. அவனுடைய முடிவு மோசமானதாக இருந்தது. ஆனால் அந்த 2 பேரும் தங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த தாளந்தை கொஞ்சமாய் நினைக்காமல், 2 தாளந்து உடையவன் 5 தாளந்து உடையவனை பார்த்து சொல்லலை, உனக்கு 5 தாளந்து எனக்கு 2 தாளந்து தானே இருக்கு அப்படின்னு சொல்ல, அந்த 2 தாளந்தை அவன் அடுத்தது பெருக்கினான். 5 தாளந்து உடையவன் அதற்கேற்றபடி பெருக்கினான். இன்றைக்கு உங்க வாழ்வில் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதை நீங்கள் பெருக்க வேண்டும். அந்த கொஞ்சத்தில் உண்மை உள்ளவனாய் நம்ம இருக்கும் பொழுது ஆண்டவருடைய வசனம் ரொம்ப தெளிவாய் சொல்லுகிறது, உன்னை அநேகத்தின் மேல் அதிகாரியாய் வைப்பேன். நிறைய நேரத்தில் நிறைய பேர் சொல்கிற காரியம், என் ஆண்டவர் இந்த அளவுக்கு உயர்த்தலையே, நான் நல்லா தானே ஜெபம் பண்ணுறேன், நான் சபைக்கு வாரேனே, நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன், என் குடும்பத்திற்கு நல்லா உழைக்கிறேன், ஆனால் நான் இவ்வளோ தூரத்துக்கு தேவன் என்னை உயர்த்தலையே. ஆண்டவர் உண்மையை பார்க்கிறார். ஆண்டவர் உண்மையை பார்க்கிறார். நாம் கொஞ்சத்தில் உண்மை இருக்கணும், பேச்சில் உண்மை இருக்கணும். ஒரு நபரோடு பேசும் பொழுது உண்மையை பேசணும். குடும்பத்தில் மற்றவர்களோடு பேசும் பொழுது உண்மையை பேசணும். பாருங்கள், இந்த உண்மையை தேவன் பார்க்கிறார். கீழுள்ள வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு, அநீதியான உலகப் பொருளை பற்றி நீ உண்மையா இராவிட்டால் யார் உங்களை நம்பி உங்களிடத்தில் மெய்யான பொருளை ஒப்புவிப்பார்கள்? அதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? இந்த அநீதியான உலகப் பொருளையே நீ உண்மையாளனா உன்கிட்ட மெய்ப்பொருளை எப்படி ஒப்புவிக்க முடியும்? இன்றைக்கு ஈஸியாக போய் சொல்லிடுறோம், ஏன்பா சபைக்கு வரல, ஏன்பா நீ ஆண்டவரை துதிக்க வரல, போய்.
நிறைய இடங்கள்ல உண்மை இல்லை, ஒரு வெளிப்படைத்தன்மை, உண்மையுள்ள ஒரு வாழ்வு இல்லை. உண்மையாய் வாழும் பொழுது தேவன் உங்களை அநேகத்தின் மேல் அதிகாரியாய் வைப்பார். பொய் பேசுறது யார் தெரியுமா? பிசாசு பொய் பேசுவான். அவன் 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 பொய்யன். ஆனால் நம்முடைய தேவனோ உண்மை உள்ளவராய் இருக்கிறார். பாருங்கள், வசனம் மோசே குறித்து சொல்லப்பட்டிருக்கிறவன் தேவனுடைய வீட்டில் எங்கும் அவன் உண்மை உள்ளவனாய் இருந்தான். அதனால் மோசே கர்த்தர் ஆசீர்வதித்தார். இன்றைக்கு உங்கள் வாழ்வில் உண்மை உள்ளவர்களாக இருந்து பாருங்க, உண்மையாக வாழுங்க. எல்லா விஷயத்தில், பெற்றோர்கள் பிள்ளைகளுடைய விஷயத்தில், எல்லா இடத்துல உண்மையை சொல்லுங்க. அதற்கேற்ற கனத்தை தேவன் தருவார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உண்மை உள்ளவனுக்கு ஏற்ற ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless.